எனக்கு யாரோ ஒருவர் சொன்னது ஞாபகமாக இருக்கிறது. பில்லி கிரஹாம், உலக புகழ்பெற்ற சுவிசேஷகர், அவர் இளம் வாலிபர்கள் மத்தியிலே பேசி கொண்டிருந்தார். அவர் சொன்னார், இன்றைக்கு எதை குறித்து நாம் பேசலாம் முதலாவது என்று கேட்டார். ஜனங்கள் என்ன சொன்னால் எண்ணுகிறீர்கள்? இந்தியாவிலே மக்கள் வெட்கப்படுவார்கள் சொல்வதற்கு, ஆனால் அமெரிக்காவிலே அவர்களுக்கு வெட்கமில்லை. செக்ஸை பற்றி பேசுவோம் என்று சொன்னார்கள், பாலியல் பற்றி. பில்லிகிராம் சொன்னார், ஆம், அது முக்கியமான ஒரு பாடம்தான். செக்ஸ் என்று ஒன்று இல்லை என்று சொன்னால் நம்மில் யாருமே இங்கே இருக்க மாட்டோம் என்று சொன்னார். உங்களுக்கு தெரியுமா, அது உண்மைதான். அந்த செக்ஸ் என்று ஒன்று இல்லை என்றால் நம்ம யாருமே இங்கே இருக்க மாட்டோம். நான் ஆண்டவரை பார்த்து கேட்டேன், அநேக ஆண்டுகள் முன்பாய் கேட்டேன், ஒரு கேள்வியை கேட்டேன். நான் ஆண்டவரை கேட்டேன் என்று சொல்லும் பொழுது என்னுடைய உள்ளத்திலே நான் கேட்டேன், உள்ளத்திலே பதிலையும் பெற்றுக்கொண்டேன். ஆண்டவரே, ஏன் நீர் தேவன்தான் நம்மை உண்டாக்கினவர். ஒரு பையனோ பெண்ணோ ஒருவருக்கொருவர் அவர்கள் ஈர்க்கப்படுகிறார்கள். பன்னிரெண்டு வயதாக இருக்கும்போதே பையன்கள் பெண்களை பற்றி நினைக்கிறார்கள், அவர்கள் ஈர்க்கப்படுகிறார்கள். ஒரு பெண் பிள்ளையின் மூலமாய் ஆண் பிள்ளையும் ஆண் பிள்ளையின் பெண் பிள்ளையும் ஈர்க்கப்படுகிறார்கள். இது இயல்பானது தான். ஆண்டவரத்தில் நான் கேட்டது என்னவென்றால், ஆண்டவரே, ஏன் நீர் இந்த ஒரு ஆர்வம் அது பதிமூன்று வயதிலேயே நீர் கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே, ஏன் மனிதனை எது இது போல் உண்டாக்கியிருக்கக்கூடாது? அதாவது ஒரு பையனும் பெண் பிள்ளையும் இரண்டு வயது இருக்கும்பொழுது எப்படி பழகுவார்களோ அதுபோல் இருபத்தைந்து வயது வரைக்கும் அவர்கள் பழகட்டும். இருபத்தைந்து வயது வரும்பொழுது அவர்களுக்கு அந்த ஈர்ப்பு வரட்டுமே ஆண்டவரே. அவர்கள் அப்பாவிகளாக பாமரியாதவர்களாக அவர்கள் வாழ்வார்களே. இருபத்தைந்து வயது வரும்பொழுது அந்த ஈர்ப்பு வந்துவிட்டால் அவர்கள் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளாக அவர்களுக்கு திருமணமாகிவிடும். நான் இப்படி கேட்டேன் ஆண்டவரத்திலே. ஆண்டவர் சொன்னார், பதில் சொன்னார். இந்த பதிலைத்தான் இருதயத்தில் பெற்றுக்கொண்டேன். அவர், நாம் நம்முடைய இளம் வயதிலே போராட வேண்டும். போராடி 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 வீழ்ச்சியடைந்தாலும் எழுந்து, வீழ்ச்சியடைந்தாலும் எழுந்து, நாம் போராடி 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 நாம் வெற்றி பெறுபவர்களாய் மாற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இந்த போராடுவது தான் நம்மை வலிமையானவர்களாக மாற்றுகிறது. நாம் வீழ்ச்சியடைந்தாலும் சரி, தோற்று போனாலும் சரி. உதாரணமாக நான் நான் குத்துச்சண்டை போட வேண்டும் என்று தீர்மானிக்கிறேன். பதிமூன்று வயதிலே நான் குத்துச்சண்டை வீரரோடு கூட, நான் வலிமையான ஒரு குத்துச்சண்டை வீரர், அவரோடு கூட நான் குத்துச்சண்டை போடுகிறேன். ஆனால் உங்களுக்கும் பதிமூன்று வயதாகிறது. நீங்கள் ஒரு சேரில் உட்கார்ந்து கொண்டு வேடிக்கை பார்க்கிறீர்கள். அடுத்த பதினைந்து ஆண்டுகள் நான் இந்த மல்யுத்த வீரனோடு கூட நான் குத்துச்சண்டை போடுகிறேன். நான் போராடுகிறேன், போராடுகிறேன், விளையாடுகிறேன். எப்பொழுதுமே அவர் என்னை தோற்கடிக்க செய்கிறார். ஆனாலும் பரவாயில்லை, நான் மீண்டுமாய் நான் அந்த முது குத்துச்சண்டை ஈடுபடுகிறேன். நீங்கள் உட்கார்ந்து கொண்டு உருளைக்கிழங்கு சிப்ஸை சாப்பிட்டு கொண்டு குண்டாய் கொண்டே போகிறீர்கள். நான் இவரோடு கூட போராடி கொண்டே இருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் இந்த குத்துச்சண்டை ஓட்டத்தை விளையாட்டிலே நான் தோற்று போகிறேன். பதினைந்து ஆண்டுகள் கழித்து யார் வலிமையானவர்களாக இருப்பார்? நீங்களா நானா? உங்களுக்கு தெரியுமா?
நான் தான். ஆம், நான் ஒவ்வொரு விளையாட்டிலும் தோற்று போனாலும் கூட நான் தான் வலிமையானவனாக இருப்பேன். ஏன்? நீங்கள் அந்த களத்துக்குள்ளே நீங்கள் வரவே இல்லை. நான் தோல்வி அடைந்தாலும் கூட நான் தொடர்மா தொடர்ந்து போராடி கொண்டே இருந்தேன். நான் என்னுடைய தசைகளை எல்லாம் அந்த நபருக்கு விரோதமாய் ஈடுபடுத்தி நான் போராடுகிறதுனாலே என்னுடைய தசைகள் சதைகள் எல்லாம் வலிமையானதாய் மாறிவிட்டது. ஆகவே நீங்கள் செக்ஸ் என்ற அந்த போராட்டத்திலே தோல்வியடைந்தால் சோர்ந்து போக வேண்டாம். அடிக்கடி நீங்கள் வீழ்ச்சி அடைந்தாலும் சோர்ந்து போக வேண்டாம். நான் என்ன சொல்லுகிறேன்? நீங்கள் தொடர்ந்து போராடி கொண்டே இருங்கள், தொடர்ந்து போராடி கொண்டே இருங்கள். நீங்கள் விட்டு விட்டு நான் நாற்காலியில் உட்காரப் போகிறேன், நான் உட்கார்ந்து உருளைக்கிழங்கு சிப்ஸ் சிப்ஸ் சாப்பிட்டு கொண்டு வேடிக்கை பார்க்க போகிறேன் என்று சொன்னால் நீங்கள் தான் இழ-, இழக்கிறவர்கள். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் அந்த களத்திலே வந்து நின்று நான் போராடுவேன், போராடுவேன், தோல்வி அடைந்தாலும் போராடி கொண்டே இருப்பேன் என்று சொல்லுங்கள். நீங்கள் இந்த பகுதியிலே வலிமையானவர்களாய் மாறுவீர்கள். நீங்கள் திருமணமாகக்கூடிய வயதிலே நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு நபராக இருப்பீர்கள். உங்களுக்கு சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கை அமையும். நீங்கள் எத்தனை முறை நான் வீழ்ச்சி அடைந்தேன் என்று உங்களுக்கு எண்ணி கூட பார்க்க முடியாது. ஆகவே இது உங்கள் எல்லாருக்கும் ஒரு உற்சாகத்தை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். அநேக ஆண்கள் இந்த செக்ஸ் பகுதியிலே அநேக சமயங்களிலே வீழ்ச்சியடைந்து விடுகிறார்கள். என்ன கூட முடியாது வீழ்ச்சியடைந்த நாட்கள். ஆம், இது ஒவ்வொரு பையன் ஒவ்வொரு வாலிப தம்பியினிடத்திலும் இது உண்மையாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் சோ-, சோர்ந்து போக வேண்டாம். நான் மட்டும்தான் அப்படி இருக்கேன் என்று எண்ண வேண்டாம். மற்றவர்களைப் போலவே நீங்களும் இருக்கிறீர்கள். முற்றிலும் இயல்பாகத்தான் இருக்கிறீர்கள். அந்த ஈர்ப்பு இயல்பாகத்தான் தேவன் கொடுத்திருக்கிறார். அந்த வலிமையான பாலுணர்வு ஈர்ப்பு இல்லை என்று சொன்னால் நீங்கள் மருத்துவ தற்-, பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். ஆம், அது முற்றிலும் இயல்பானது. ஆனால் போராடுங்கள், போராட்டத்திலே போராடுங்கள். பிசாசனுடைய பொய்க்கு நீங்கள் செவி கொடுக்க வேண்டாம். நீ இணங்கி விட்டால் உனக்கு சந்தோஷம் கிடைக்கும் என்று சொல்லுவான், பொய் சொல்லுவான். இல்லை, அங்கே இணங்குவதனாலே உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்காது. போராடுங்கள், போராடுங்கள், யுத்தத்திலே போராடுங்கள், எதிர்த்து நின்று போராடுங்கள். பெண்களுடைய விஷயம் எப்படி என்று தெரியவில்லை. நீங்களும் பையன்களை பார்க்கும்போது ஈர்க்கப்படுகிறீர்கள் என்று எண்ணுகிறேன். நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு வயதாக வயதாக நீங்கள் தான் அதிகமாக இழந்து விடுவீர்கள் இந்த பகுதியிலே. ஒரு பையனை காட்டிலும் ஒரு வாலிப பெண் ஒரு முறை வீழ்ச்சியடைந்தாலும் அதிகமாய் வருத்தப்படக்கூடியும். உங்களுடைய வாழ்க்கை முழுவதுமாய் நீங்கள் அழித்து விட்டீர்கள் என்று அர்த்தம். ஆகவே பையனுடைய வாழ்க்கையில் அது மெய்யல்ல. ஆகவே பெண் பிள்ளைகளை நீங்கள் மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உங்களுடைய சிநேகத்துவம், ஒருத்தர் மேல் இருக்கக்கூடிய ஒரு அட்டாச்மெண்ட், ஈர்ப்பு. இந்த உலகமானது பெண்களை தங்களுக்கு சாதகமாய் பயன்படுத்தக்கூடிய வாலிபர் தம்பிகளால் நிறைந்திருக்கிறது. அவர் பையனை பார்த்த உடனே அவன் பரிசுத்தமான தூதனை போல இருக்கிறான் என்று சொல்லி நீங்கள் அப்படி எண்ணக்கூடாது. அப்படியானால் நீங்கள் வேறொரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அது மெய்யல்ல. அநேக வாலிப தம்பிமார்கள் ஏமாற்றுக்காரர்களாக இருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருங்கள். இதைத்தான் நான் சொல்லுகிறேன். நான் காட்சிகளை குறித்து, படங்களை குறித்து நான் சொல்லுகிறேன். சில படங்கள், டிவியிலே பார்க்கக்கூடிய படக்காட்சிகள், வீடியோவிலே பார்க்கக்கூடிய காரியங்கள் உங்கள் மனதிலே ஒட்டிக்கொள்கிறது. அதை எடுக்கவே முடியாது. இது துக்கமான காரியம். காட்சிகளை குறித்து இது துக்கமான விஷயம்.
நீங்கள் ஒரு படத்தை உங்கள் மனதிலே வைத்து விட்டால் அது அடுத்த ஐம்பது ஆண்டுகள் அங்கேயே தங்கியிருக்கும், அது போகவே போகாது. நீங்கள் பாலியல் சம்பந்தமான காரியங்களை வாசிக்கிறீர்கள், காட்சிகளை பார்க்கிறீர்கள், பாலுணர்வு சம்பந்தமான செக்ஸ் கதைகளை கேட்கிறீர்கள், அது உங்களுடைய மனதில் ஒட்டிக்கொள்ளும், எப்பொழுதும் அது ஒட்டிக்கொள்ளும். மற்ற கதைகளை நீங்கள் மறந்து விடலாம். உங்களுடைய இயற்பியல், பூகோளம் இந்த பாடங்களெல்லாம் மறந்துவிடும், ஒரு நாளிலே மறந்து விடுவீர்கள். ஆனால் பாலியல் சம்பந்தமான, செக்ஸ் சம்பந்தமான காரியங்கள் மனதிலேயே வருஷக்கணக்காய் பதிந்திருக்கும். ஆம், நான் நல்ல ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பெரிய உதாரணம். அவருக்கு பதிமூன்றாவது வயதாக இருக்கும் பொழுது அவருக்கு பாலியல் ஈர்ப்பு இருந்ததா? அவர் சோதிக்கப்பட்டார். எப்படி சோதிக்கப்பட்டார்? நம்மை போலவே அவரும் சோதிக்கப்பட்டார். அவர் இந்த பாலியல் சம்பந்தத்தில் இயேசு கிறிஸ்து சோதிக்கப்படவில்லை என்று சொன்னால் நான் ஆண்டவரை பார்த்து சொல்ல வேண்டும், ஆண்டவரே நீர் பெரிய யுத்தத்தை நீர் தவற விட்டு விட்டீர் ஆண்டவரே, ஆனால் நாங்கள் அதிலே போகிறோம் ஆண்டவரே என்று சொல்ல வேண்டும். ஆனால் அவர் அந்த போராட்டத்தை சந்தித்தார். அவர் பதிமூன்றாம் வயதாக இருக்கும் பொழுதே அதை ஜெயித்தார். பதினான்கு வயதில் ஜெயித்தார். பதினைந்து, பத்தொம்போது, இருபது, முப்பது வரை வயது வரை அவர் ஜெயித்து கொண்டே இருந்தார். ஆனால் எல்லா நேரத்திலுமே அவர் போராடவில்லை. இந்த போராட்டமானது எளிதாக போராடி கொண்டே இருந்தால் எளிதாக மாறிக்கொண்டே இருக்கும். அவர் முப்பது வயது வரும்பொழுது அவர் ஸ்திரீ அவருடைய பாதத்தை கழுவுகிறாள், துடைக்கிறாள். அவர் சோதிக்கப்படவில்லை, அவர் பரிசுத்தத்துக்குள்ளே வந்து விட்டார். உங்களுக்கு தெரியுமா, அந்த பரிசுத்தத்துக்குள்ளே நீங்கள் வர முடியும். இயேசு அந்த போராட்ட களத்தில் போராடி அவர் ஜெயித்தார். அவர் உங்களுக்கு மாதிரியாக இருக்கிறார். ஒவ்வொரு முறையும் சோதிக்கப்படும் இயேசுவை நீங்கள் எண்ணிக்கொள், நீரும் பதினாறு, பதினெட்டு, இருபது வயது வரை நீர் ஆண்டவரே இந்த போராட்டத்தை சந்தித்தீர், எப்படி நீர் கையாண்டீர் ஆண்டவரே? நானும் அதை குறித்து எண்ணி பார்க்கிறேன். ஆண்டவரே, நீர் நாசரேத்தில் இருந்தபொழுது எப்படி இந்த போராட்டத்தை போராடினீர் ஆண்டவரே? நானும் உம்மை பின்பற்ற விரும்புகிறேன் ஆண்டவரே, நீர்தான் என்னுடைய மாதிரி ஆண்டவரே. ஆகவே வாலிபர்களே, உங்களுக்கு நான் என்ன சொல்லட்டும், நீங்கள் போராடுங்கள், இதிலே நிலைத்திருங்கள், விட்டுவிட வேண்டாம். இறுதியிலே உங்களுக்கு அது பயனுள்ளதாய் மாறும், நன்மையானதாய் மாறும். நான் இங்கே இயேசு கிறிஸ்துவை விளம்பரமாய் உங்களுக்கு காண்பிக்க விரும்பவில்லை. இல்லை, நான் சொல்லுகிறது நேர்மையாக என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் அனுபவித்ததை சொல்லுகிறேன். அது இறுதியிலே அது மிகவும் தகுதியானதாக இருக்கும், அது சந்தோஷத்தை கொடுக்கும். ஆகவே நாம் வித்தியாசமானவர்களாய் நிற்க வேண்டும். பள்ளியிலே உங்களுக்கு போராட்டங்கள் இருக்கிறது, ஜெயிக்க வேண்டும். நீங்கள் கவனமாயிருங்கள். இந்த உலகம் கொடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் அதிலே வஞ்சிக்கக்கூடியதாக இருக்கிறது, கவர்ச்சியாக இருக்கிறது. ஜாக்கிரதையாயிருங்கள். இன்னொரு காரியத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். உங்களிலே ஒரு சிலருக்கு இணையதளம் இருக்கிறது. அந்த இணையதளத்திலே நீங்கள் போகும்பொழுது இயேசு கிறிஸ்து பக்கத்தில் உட்கார்ந்து அவரோடு கூட அங்கீகாரத்தை நீங்கள் வாங்க முடியுமா, தேட முடியுமா என்று யோசித்து பாருங்கள். அவர் அங்கீகரிக்க முடியவில்லை என்று சொன்னால் அதை நீங்கள் விட்டுவிடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.